Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோவில் ரெண்டே ரெண்டு ஸ்டாக் இருக்குது. அந்த ரெண்டு ஸ்டாக்கையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்கவே சந்தர்ப்பவாத ட்ரேடிங்கை பண்ணி காசு பார்த்தரலாம். அதாவது சந்தர்ப்பவாத ட்ரேடிங்னா அது சொல்கிற வீடியோவில். ஸோ அதை பண்ணி காசு பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக பெருசாகுது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்ன, I always use to call it as a ten K magic. பத்தாயிரரூபா இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு லைஃப்பில் செட்டில் ஆக முயற்சி பண்ண முடியுமா, ஒரு கனவு வாழ்க்கையை நிஜமாக்க முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மொத ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே டென் கேன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படின்னு தான். இப்போ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் யாருக்காக அப்படின்னா, மிடில் கிளாஸ் லைஃப் போதும், நம்மளும் மற்றவங்க மாதிரி செட்டில் ஆகணும், சும்மா சோஷியல் மீடியாவில் போய் நம்ம சந்தோஷமாக இருக்க மாதிரி பொய்ய ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கோமே, இந்த வாழ்க்கை எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக. இப்போ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிட்டு இப்போ இந்த first highlight, the working capital self very less I said ten K, பத்தாயிரம் ரூபா போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா இங்கே தேவையில்லை, இதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரில் யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடே த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படியே வந்தாலும் ரொம்ப நெக்லிஜிபிளாக தான் இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fans option really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்குன்னு பெருசாக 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 வேணும்னு இந்த bullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு முயற்சி சொல்கிறாங்க. இந்த bullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் தேவைப்படும். இதில் பணத்தை விட ரொம்ப தேவையானது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான். ஏன்னா இது வந்து ரொம்ப நிதானமான, ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ். டெய்லி மார்க்கெட் ஓப்பன் ஆனவங்க ஓடி போய் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாதவங்களுக்கு தான் இது பொருத்தமாக இருக்கும். ஸோ இந்த bullsStreet Casinoவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsStreet Casinoவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும்.
இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படிலாம் சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட், புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சோடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண தான் உங்களுக்கு அது அருமை தெரியும். பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலோட முகப்பில் நிறைய பட்டன்ஸ் மாதிரி மெனு பார் இருக்கும். அதில் போஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் அங்கே மெனோடெல்லாம் அமேசிங்காக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ட்ரேடிங் பண்ண நேரம் இல்லை, மொபைல் அடிக்கடி பார்த்துட்டு இருக்க முடியாது, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ரிட்டையர் ஆகிட்டீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்க, அந்த இந்தியன் டைம்ஸ் ஒத்து வராமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு எளிமையான வழின்னா இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னியில் அஞ்சு பைசாலேருந்து சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சு இந்த வளரும் போது வித்து ப்ராஃபிட் பார்த்துக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. So எது வேணுமோ அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் ஒரு சம்பளம் சம்பளம் மாதிரி ஒரு இன்கம் மாதிரி வரணும் அப்படின்னா இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷனை முயற்சி பண்ணி பார்க்கலாம். இல்லை இப்போதைக்கு பெருசாக வேண்டாம், பின்னாடி பெருசாக வந்தால் போதும் அப்படின்னு நினச்சா சூப்பர் ஃபேன்ஸ் பென்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். எது வேணுமோ அதை முடிவு பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு ஸ்டாக் அப்படின்னு. எப்போவுமே எனக்கு வந்து அந்த ஹீரோக்களை விட வில்லன் தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து ட்ரேடிங்கில் வந்து லாங் போடுறது, ஷார்ட் செல் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஆப்ஷனில் வந்து கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் எனக்கு பிடிக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல ஒரு ரசித்து பண்ணால் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்கவே அடித்து துவைக்கப்பட்ட குரூப் அப்படின்னு பார்த்தா அதானி குரூப் தான். அதானி குரூப் ஹிண்டன்பர்க்கில் வந்ததுலேருந்து அதானி குரூப்பை வந்து அடித்து துவைச்சி காய போட்டாங்க. அது கீழே ரொம்ப டிராஸ்டிக்காக கீழே வந்தது. ஆனால் கீழே வந்த எதுவுமே மேலே போக முடியாது அப்படித்தானே பனையூர்காரர் சொல்கிறாரு. அப்போ இந்த அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் எல்லாருமே மறுபடியும் மேலே போகும். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் எந்திரிக்க ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் மேலே போகும். அப்போ எல்லா ஸ்டாக்கும் மேலே போகுமான்னு கேட்டால் நிச்சயம் எனர்ஜி, பவர் அது சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ் எல்லாம் போகும். அதெல்லாம் வந்து ட்ரேடபிள் ஸ்டாக்ஸ் கிடையாது, அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்கான stocks. I mean to say that Adani energy solution, Adani power. So இது சார் ரெக்கமெண்டேஷன்ஸ். அப்போ ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேடராக ஒரு மாதம் மாதம் ஒரு பணம் சம்பாதிக்கணும், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்கவே பொழுதை ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு உள்ளவங்களுக்கு சரியான ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு ஸ்டாக் தான். ஒன்று வந்து அதானி போர்ட்ஸ் அண்ட் செஸ் இது. ஸோ ரெண்டாவது வந்து அதானி என்டர்பிரைசஸ். ஸோ அதானி இது அதானின்னு சொல்லும்போது இன்னொரு ஸ்டாக் ஒன்று இருக்குது, அதானி வில்மர். அப்படி அந்த பக்கம் போயிட வேண்டாம். அது வந்து கம்பெனி ஆரம்பிச்சிலேருந்து டிவிடெண்டே கொடுக்காத கம்பெனி. ஸோ அது ரைட், இப்போ coming to coming back to the subject, இந்த Adani ports and S, Adani enterprise, இது ரெண்டுமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டியோ மாதிரி தான். எப்படி பஜாஜ் டியோவில் வந்து பஜாஜ் ஃபினான்ஸு, பஜாஜ் ஃபின்சர்வ் இருக்கோ, அதே போல் இங்கே வந்து அதானி டியோவில் வந்து இந்த ரெண்டு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்கோட மொமெண்டம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்து இது எந்த திசையில் போகுதோ அந்த திசையில் ட்ராவல் பண்ணி சேஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்போது கரெக்டான என்ட்ரி கரெக்டான எக்ஸிட்டில் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கவே இந்த ரெண்டு ஸ்டாக்லையும் ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஸ்டாக் செட்பேக் வராதா? வந்தால் வந்துட்டு போகுது. நமக்கு என்ன செட்பேக் வந்துச்சுன்னா ஷார்ட் செல் பண்ணிட்டு போகிறது, நல்ல நியூஸ் வந்தால் லாங் போயிட்டு போகிறது. அப்படி பார்க்கும்போது இது வந்து momentum stock. So momentum stock அப்படிங்கிறது வந்து ரேஞ்ச் பவுண்டிங் தாண்டிய ஸ்டாக். ஸோ மற்ற ஸ்டாக்கில் ரேஞ்ச் பவுண்டாக போகும்போது நான் சொல்லுவேன் அடிக்கடி வீடியோ, ரேஞ்ச் பவுண்ட் ஸ்டாக்ஸு இது வந்து ஒரு லோ வரும், ஹை போகும், மறுபடியும் லோ வரும், ஹை போகும், அந்த கேப் மட்டும் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஒரு பாயிண்ட் மிட் பாயிண்ட் ஒரு புள்ளி வரும். அந்த பாயிண்ட் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ரேஞ்ச் பவுண்டு முடிஞ்சு ஒரு லாங் ஒரு பெரிய ஹைப்போ இல்லை பெரிய கீழே போகும்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ரேஞ்ச் பவுண்டிங் தாண்டிய ஸ்டாக்காக இந்த ரெண்டு ஸ்டாக்குமே ஒரு மொமெண்டம் ஸ்டாக்காக தெரியுது. ஹை மொமெண்டம் ஸ்டாக்னே சொல்லலாம். ஸோ ஹை மொமெண்டம் ஸ்டாக்காக தெரியுது. இந்த ஹை மொமெண்டம் ஸ்டாக்காக இருக்கும்போது இந்த ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஸ்டாக் ஏன் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் இது வந்து எத்திக்கலி not a good ஸ்டாக்னு நம்ம சொல்லலாம், and fundamentally not a good ஸ்டாக்னு சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு எளிதாக கட்டமைக்கப்பட்ட ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எப்போ வேணால் அது கலைஞ்சு போகலாம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது மாதிரியே ஒரு செட்பேக் வந்து மறுபடியும் வரலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்தவரை இந்த ஸ்டாக் வந்து இது கீழே வந்ததுனால மேலே தான், கீழே வந்ததுக்கப்புறம் ஃபர்தராக கீழே போகாது. ஏன்னா அதுக்கு ஆல்மோஸ்ட் பாட்டம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது மேலே தான் போகணும். மேலே போனதுக்கப்புறம் கீழே வரலாம், அதை பற்றி நம்ம கவலை இல்லை. அது வர்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகுதியிலேயோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படி தான் வரும். அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்கவே நம்ம ட்ரேட் ட்ரேடிங் பேட்டர்னை வந்து இந்த ரெண்டு ஸ்டாக் வச்சு வண்டியை ஓட்ட முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக ஓட்ட முடியுங்கிறது என்னுடைய வைல்டு மேன் தாட்டு, என்னுடைய பர்சனல் வியூ, என்னுடைய personal belief, personal analysis. So இது வந்து நான் சேனலில் போகிறது வந்து ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக போகிறேன் தவிர இது these are not the recommendations. Adani group of stocks அவங்க வாங்க சொல்லலை. ஸோ அதானி என்டர்பிரைசஸ் ஸ்டாக்கே வாங்க சொல்லலை, அதானி போர்ட்ஸ் அண்ட் செஸ் ஸ்டாக்கே வாங்க சொல்லலை. These are my sincere opinion. இந்த ரெண்டு ஸ்டாக்கே பிடிச்சோம்னா பெருசாக பண்ணலாங்கிறது எனக்கு தெரியுது. ரைட், இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் வந்து புதுசாக பார்க்குறீங்க, இந்த சேனலுக்கு நீங்கள் ஒரு புது பார்வையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இந்த ரெண்டு ஸ்டாக் போய் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த சேனலில் பார்க்குற நீங்கள் எல்லாருமே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சேனலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே இந்த நியூஸ் போய் சேரட்டும். தென் ஒரு சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் லோ ப்ரைஸில் போய் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு, லோ ப்ரைஸில் போய் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு, லோ ப்ரைஸில் போய் பெனி ஸ்டாக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுங்கிற இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.